நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக உள்ளவங்க இந்த கஷாயத்தை வச்சு இப்படி நான் செய்ய போகிற முறையை வச்சு நீங்கள் குடிச்சிங்கன்னா எதிர்ப்பு சக்தி கூடும். அதுக்கு என்னென்ன பொருள் சேர்க்க போகிறோங்கிறத பார்க்கலாம், வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு நபருக்கும் ஒரு அரை கிளாஸு கஷாயம் வர மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ துளசியும் போட்டுக்கலாம். இப்படி கொதிச்சு வரணும். இப்போ வந்து இஞ்சி போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை அரிஞ்சு போட்டுக்கலாம். பூண்டு ஒரு நாலஞ்சு பல்லு போட்டுக்கலாம். ஒரு அஞ்சாறு மிளகு போட்டுக்கலாம். ஜீரகம் அஞ்சாறு போட்டுக்கலாம். லேசாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பு நாலு கல் போட்டுக்கலாம். ஒரு சின்ன தக்காளி ஒன்று புழிஞ்சு விட்டுக்கலாம். இனிமேல் இறக்கி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த மாதிரி வரணும். இந்த அளவுக்கு தண்ணி வச்சோம். தண்ணி பாருங்கள் எவ்வளோ குறைஞ்சிருச்சுன்னு பாருங்கள். இலையெல்லாம் பாருங்கள் பஞ்சு பஞ்சாக கசங்கி வந்துருச்சு. நல்ல கசப்பு, அதோட சுவை, பூண்டு, இஞ்சி, ஜீரகம், மிளகு இதெல்லாம் போட்டால் அதோட சுவையும் அதில் வருது. நல்ல ரத்தம் ஊறி சுத்தப்படுத்தும். இந்த கஷாயத்தை வச்சு குடிங்க.